இந்த நாள், இந்த நிமிஷம், இந்த நொடி வரைக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில பார்க்காத கஷ்டங்களும் துன்பங்களும் கிடையாதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒண்ணு நினைச்சாங்க அப்படின்னாலே இவங்களுடைய வாழ்க்கையில அதற்கு மாறாகவே மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் என்பது நடந்துகிட்டே இருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், மற்றவங்க சந்தோஷப்படணுன்றதுக்காக இவங்க நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அடுத்தவங்க வாழ்க்கையில போய். ஆனா இவங்களுடைய, அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்க யாரும் இவங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா தனக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எல்லா வகையான துன்பங்களையுமே மாறி மாறி ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்ற எந்த ஒரு விஷயத்தையுமே யாருமே செய்ய மாட்டாங்கங்க. இந்த நாள் வரைக்கும் மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்ன்ற எதிர்பார்ப்பு அதிகரிச்சதே தவிர இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இவங்க ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைச்ச மாதிரி எந்த ஒரு விஷயமும் இந்த நாள் வரைக்கும் நடக்கவே இல்லைங்க. இவங்களுக்கு கோபம் தான் வருதே தவிர வேற எந்த ஒரு விஷயங்களும் இவங்களுடைய வாழ்க்கையில மாறினபடியா இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் மறுபடியும்னு புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நாட்கள் கடந்தா எல்லாம் சரியாயிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில இருந்தாலும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கை நாட்கள் கடக்குதே தவிர நல்லது நடக்க மாட்டேங்கின்ற ஒரு வருத்தம் தான் இவங்களுடைய மனசுல இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. வாழ்க்கையில இவ்வளவு துன்பப்பட்டோம், இனியாவது நல்லது நடக்கும்னு நினைச்சாங்க. ஆனாலும் கூட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே துன்பதமா தான் நடந்துகிட்டே இருந்துச்சு. கண்களிலிருந்து கண்ணீர் துளி வராத நாட்கள் என்பது கிடையாது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. ஒவ்வொரு நாளுமே கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் என்பது மட்டுமே தான் வந்துகிட்டே இருக்கே தவிர மற்றபடி இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சிறப்புகளும் நடக்கவே இல்லைங்க. இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கை, இத்தனை துன்பங்களை பார்த்திருக்கக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கை மாறுமா மாறுமான்னு எதிர்பார்த்தீங்க, மாறிடுச்சே. உங்களுடைய வாழ்க்கை சரியா சொல்லணும்னா நவம்பர் 30க்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணாத அளவிற்கான நன்மைகள் என்பது ஏற்பட போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. நிச்சயமா சொல்ல முடியுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, துன்பங்களாக இருந்தாலும் சரி, அது மொத்தமாவே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நன்மைகள் என்பது மட்டுமே நடக்க போகுது. இனியும் இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயந்துகிட்டோ இல்லை செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டோ இருக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. ஏன்னா இந்த மீனராசிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா நடக்கும். இனி யாருக்காகவும் இவர்கள் நடக்குமா பயந்துகிட்டே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. அது எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மீன ராசிக்கார நேயர்கள், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப மனசளவுல பயந்து செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா பிரச்சனை வந்துருமான்னு யோசிச்சு யோசிச்சு கவலையில் இருந்தீங்களோ அந்த விஷயத்தை நினைச்சு இனி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த கவலையாக இருந்தாலும் சரிங்க, அது அனைத்துமே முற்றிலுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதுன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக போகுது. நீங்க ரொம்ப வருஷமா, அதாவது சொல்லணும்னா வெகு நாட்கள், வெகு வருஷங்கள், மாதங்கள் கூட வச்சுக்கலாங்க. எவ்வளவோ நாட்கள் வருஷங்களாக நீங்க காத்துட்டு இருந்தீங்க ஒரு விஷயத்துக்காக. சரி, கொஞ்ச நாள் போணுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும், நம்ம வாழ்க்கையில நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கணும்னு நீங்க ரொம்பவே விருப்பப்பட்டீங்க, ஆசைப்பட்டீங்க. ஆனா நீங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒன்னாதான் இருக்குதே தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியாகவே இல்லைங்க. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துச்சே தவிர சந்தோஷன்ற ஒரு விஷயத்துக்குள்ள உங்களால போகவும் முடியல. அப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்கவும் இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது இந்த மீன் ராசிக்காரர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வீட்டுல குடும்பத்துக்குள்ள அடிக்கடி புதுவிதமான பிரச்சனைகளும் சண்டைகளும் தான் அதிகமா ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி, நாட்கள் கடந்தா எல்லா விதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் தீந்துருமே நினைச்சாங்க தவிர இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல இந்த சண்டை சச்சரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. சரி, நாட்கள் செல்லும் போது மாறும்னு நினைச்சாங்க, நாட்கள் செஞ்சிச்சு, ஆனா மாறல. ஆனா இனியும் இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே முழுவதுமாக நீங்க போகுதுங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி, நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் மட்டுமே இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். யாருக்காகவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் இனி பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்க போகுது. குடும்பத்தை நீங்க தாங்கி பிடிக்கிறதுக்காக செஞ்ச பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தான் இன்றைய நாள் வரைக்கும் பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இனியும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க குடும்பத்துக்காக கஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குடும்பத்துக்குள்ள உங்களுக்கு மட்டுமே எப்போதும் பார்த்தீங்கன்னா குறைவான சொத்துக்களும், முக்கியமா சொல்லணும்னா குடும்பத்திலிருந்தே நீங்க எல்லா விதத்திலையும் குறைவான விஷயங்களை தான் பெற்றிருந்திருப்பீங்க. ஆனா இனியும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காது. உங்களுடைய உழைப்பாலேயே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்களை விட மிகப்பெரிய அளவுல ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்ல போறீங்க.
இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இவர்களால். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு நன்மைகளும் மாற்றங்களும் நிகழப்போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அளவுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில வரும்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க போகுது. குடும்பத்துக்குடைய பிரச்சனை தீர்வதோடு செல்வ பிரச்சனைகள் முழுவதுமாக தீங்கி, நகைக்கடன்லாம் இருந்துச்சு அப்படின்ற போது அது ரொம்ப எளிமையாகவே தீங்கி தங்கம் உங்களுடைய வீட்டுக்கு தக தக தகன்னு வந்து சேரப்போகுதுங்க. அக்ஷர வேகத்துல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தங்க பிரச்சனை எல்லாமே நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. மீனராசினுடைய ராசி அதிபதினாலே அது குரு பகவான் தான். உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவானுடைய ஆசீர்வாதம் என்பது நவம்பர் 30க்கு அப்புறம் முழுமையாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்கள் இனி கவலைப்படாமல் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் மட்டுமே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் மீனராசியில் துன்பங்கள் விலகி கஷ்டங்கள் நடக்கும், உத்தியோகம் ஏற்படும், உத்தியோகம் நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உடல் சார்ந்த நோய்கள் எல்லாம் குறைந்து நன்மைகள் நடக்கும். மனதளவில் ரொம்ப வருஷமா கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டாம். முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய நெருங்கிய நபர்கள் யாராவது உங்களை ஏமாத்திடுவாங்களோ, உங்களை மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்தி காயப்படுத்திடுவாங்களோன்ற பயம் என்பது இந்த மீனராசிகளுக்கு இனி இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க நன்மைகளும் மாற்றங்களும் மட்டுமே தான் நிகழப்போகுது. அதனால நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த கஷ்டங்களும் சரி துன்பங்களும் சரி விலகுவதோடு நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் என்பது இப்ப தெரியாது, ஆனா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருக்கும் பொழுது மீனராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீரும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள், நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.